அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். எழுநூற்றி எண்பத்தி ஆறு முன்னூற்றி அறுபத்தி ஒம்பது இந்த இரண்டு எண்களில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டமான விஷயங்கள் என்ன? இந்த இரண்டு எண்கள் மீது மக்கள் ஏன் இவ்வளோ ஆர்வம் செலுத்துகிறாங்க? இஸ்லாமிய மதத்தில் எழுநூற்றி எண்பத்தி ஆறு என்ற எண்ணுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது? மேலும் எழுநூற்றி எண்பத்தி ஆறு என்ற எண் போட்ட ரூபா நோட்டை வச்சிருந்தா வாழ்க்கையில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்படும்? அதே போல் முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது என்ற எண்ணு எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை தரும்? அறிவியல் ரீதியில் இந்த எண்ணு எந்த அளவுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் மிகப்பெரிய நல்ல அதிர்வெண்களையும் மக்களிடையே உண்டாக்கியிருக்கு. இது போல பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பதற்கு முன்பு இந்த வீடியோவில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். நம்பிக்கையின் மீது யாருக்கெல்லாம் ஆழ்ந்த பற்று இருக்கோ, விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் இதை நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். எனக்கு இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு தோணுது, எனக்கு இது மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் வீடியோவை கண்டினியூ பண்ண தேவையில்லை. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் தொடர்ந்து அந்த விஷயத்தின் மீது நம்ம ஒரு ஆற்றலையோ ஒரு விஷயத்தையோ நம்ம சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த பொருளுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம், அந்த செயலுடைய சக்தி அது கிரகித்து கொள்ளும் என்பது சயின்ஸு, இயற்கை, ஆன்மீகம். நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் கோவில் இருக்கக்கூடிய சிலைகளுக்கு தினமும் மந்திரங்களும் ஆராதனைகளும் அபிஷேகங்களும் செய்யப்படுது. அதன் மூலம் அந்த சிலைகளுக்கு தெய்வீக சக்தியும் நேர்மறையான ஆற்றலும் அதிகரிக்கிறது. ஒவ்வொரு மனுஷனுக்குமே நேர்மறையான ஆற்றல், எதிர்மறையான ஆற்றல் ரெண்டுமே கலந்துருக்கும். இதில் எந்த ஆற்றல் ரொம்ப அதிகமாக இருக்கோ அதன் பிரகாரம் அவன் வாழ்க்கையில் முன்னேறுவான், இல்லைனா வாழ்க்கையில் பின்னடைவை சந்திப்பான். நம்மளுக்கு எதிர்மறையான ஆற்றல் அதிகரிக்கும் போது நம்மளுக்கு தவறான விஷயங்கள், தீய பழக்கங்கள், தவறான முடிவுகளை நம்ம எடுப்போம். நம்மளுக்கு நேர்மறையான ஆற்றல் அதிகரிக்கும் போது நம்முடைய எண்ணமும் சிந்தனையும் தெளிவாகவும் சரியான முடிவு எடுப்போம், வாழ்க்கையில் வேகமாக முன்னேறுவோம். இந்த ஆற்றலை, இந்த எனர்ஜியை நம்ம கோயிலுக்கு போகும்போது நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்குவோம். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு சிலைகளுக்கும் கோவிலுக்கும் தினமும் அந்த தெய்வீக மந்திரங்கள், அபிஷேகங்கள், ஆதாரணிகள் செய்யும்போது அந்த கோவில் சுற்றி, அந்த கோயில் கருவறையை சுற்றி, அந்த சிலையை சுற்றி நேர்மறையான ஆற்றல் பிரபஞ்சம் அளவுக்கு நிறைந்திருக்கும். நம்மகிட்ட இருக்க எதிர்மறையான விஷயங்கள் மறைந்து அந்த நேர்மறையான ஆற்றலை ரீசார்ஜ் பண்ணிக்கும். அதனால தான் எல்லா மதத்தவரும் அவர்கள் புனிதமாக கருதக்கூடிய இடமான கோவிலுக்கு சென்று அவர்கள் மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை விலக்கி நேர்மறையான ஆற்றலை அதிகரிக்கிறாங்க. நம்முடைய பிரார்த்தனையை சொல்கிறோம், நம்முடைய ஆசையை சொல்கிறோம், அது எல்லாமே நிறைவேறது. இன்றைய வரைக்கும் மக்கள் நம்பிக்கையோடு அதை செஞ்சுட்டு வராங்க.
அதே போல தான் இந்த seven eight six என்ற ஒரு விஷயத்துக்கும் தொடர்ந்து நம்ம நேர்மறையான ஆற்றலை தர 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 அந்த seven eight six என்று சொல்லக்கூடிய அந்த நம்பருடைய ஒரிஜினல் சக்தி அந்த நம்பருக்குள் வைக்கப்பட்டு அந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய சக்தியையும் நீங்கள் எண்ணுவதை அனைத்தையும் அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது எவ்வாறு செய்யணும் அப்படின்னா, அதற்கு முன்னாடி இந்த seven eight six இந்த நம்பர் வந்து நம்முடைய இந்து சாஸ்திரத்தில் எதை குறிக்குது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். நம்மளுடைய நவ கிரகங்கள் இருக்கு இல்லையா, அந்த நவ கிரகங்களுக்கும் ஒவ்வொரு நம்பரை குறிப்பிடலாம். சூரியனுக்கு ஒன்றாவது நம்பரும், சந்திரனுக்கு இரண்டாவது எண்ணையும், குருவுக்கு மூன்றாவது எண்ணையும், ராகுக்கு நான்காவது எண்ணையும், புதனுக்கு ஐந்தாவது எண்ணையும், சுக்கிரனுக்கு ஆறாவது எண்ணையும், கேதுக்கு ஏழாவது எண்ணையும், சனிக்கு எட்டாவது எண்ணையும், செவ்வாய் பகவானுக்கு ஒன்பதாவது எண்ணையும் குறிக்கலாம். நவ கிரகங்களுக்கு இந்த ஒன்பது எண்ணு குறிக்கப்பட்டிருக்கு. அதே போல seven eight six என்ற எண்ணுக்கு இந்த ஒன்பது கிரகங்களை மூணு கிரகத்தை நம்ம குறிப்பிடலாம். ஏழு வந்து கேது பகவானையும், எட்டு வந்து சனி பகவானையும், ஆறு வந்து சுக்கிர பகவானையும் குறிக்கும். இந்த கேது பகவானுடைய தன்மை குணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகம், முன்னோர்கள், பிரபஞ்சம், ஞானம், இது போல விஷயங்களை நமக்கு தரும். அதாவது ஆன்மீகத்திலிருந்து நமக்கு தேவையான நேர்மறையான ஆற்றலை இது நமக்கு அளிக்கும். அதனால் தீய விஷயங்கள், தீய பழக்கங்கள், தீய எண்ணங்கள், தீய நண்பர்களோடு நம்ம சேர மாட்டோம். தவறான முடிவுகள் எடுக்க மாட்டோம், அதிகமாக கோவப்பட மாட்டோம், தலைகணத்தில் நடக்க மாட்டோம். முன்னோர்களுடைய நம்ம வீட்டில் இருந்து வாழ்ந்த நாம் நல்லா இருக்கணும்னு நினைச்ச முன்னோர்கள் தவறானதுக்கு பிறகு அவர்களுடைய அருளும் ஆசியும் அவர்களுடைய ஆன்மாவும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த கேது பகவானுடைய அருள் இருந்தால் பிரபஞ்சத்தினுடைய சக்தி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றாங்க. இந்த பிரபஞ்சத்தில் தான் அனைத்துமே இருக்கு. நம்ம என்ன ஆசைப்பட்டாலும் அந்த பிரபஞ்சத்தில் இருந்து ஆசைப்படுவோம். அந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி நமக்கு இருக்கும்போது நம்ம ஆசைப்பட்டது, நம்ம நினைச்சதெல்லாம் மிக விரைவில் கிடைக்கக்கூடிய வழி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றாங்க. மேலும் நம்மளுடைய திறமை என்ன அப்படின்னு நாம் உணரக்கூடிய, உணர வைக்கக்கூடிய கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேது கிரகம். இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா கேது கிரகத்துக்குரிய பண்பு அப்படின்னு சொல்லப்பட்டது. எட்டாவது எண் எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் வந்து மற்ற எல்லா கிரகத்தை விட ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நாம் என்ன செய்யணுமோ அதுக்கான பலனை மிக சரியாக தரக்கூடிய ஒரு கிரகம் பகவான் சனி பகவான். நீங்கள் நல்லது செஞ்சீங்க அப்படின்னா அதனுடைய பலனை இரட்டிப்பாக நமக்கு தருவார். ஒருவேளை கெடுதல் செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய பலனையும் இரட்டிப்பாக தருவார். அதனால தான் பெரும்பாலும் மக்கள் வந்து சனி பகவானை விட்டு விலகியே இருப்பாங்க. நமக்கு தெரிந்தும் தெரியாமல் கெட்டு செஞ்சுட்டோம்னு வச்சுங்க, அதுக்கான பலனை நாம் அனுபவிச்சு தீர வேண்டும். நம்முடைய பாவ புண்ணியங்களையும் நம்ம செய்கின்ற நல்ல விஷயத்துக்கான பலனையும் நமக்கு தரக்கூடிய ஒரு பகவான் சனி பகவான். சரியான முடிவெடுக்க திறமை தரக்கூடிய பகவான் சனி பகவான். பேச்சு திறமை தருவார், மன வலிமை, மன உறுதியை தருவார், தைரியத்தை தருவார், ஞானத்தை தருவார். மற்றவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்று எடை போட்டு பார்க்கக்கூடிய அறிவு தருவார். இந்த அளவுக்கு பண்புகள் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அந்த சனீஸ்வர பகவானை குறிக்கக்கூடிய எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர். அடுத்து இதில் இருக்கக்கூடிய ஆறு வந்து எதை குறிக்குது அப்படின்னா சுக்கிர பகவானை குறிக்கும். சுக்கிர பகவானுடைய பண்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய தகுதியையும் அதுக்கான அமைப்பையும் தரக்கூடிய ஒரு பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, வசதியான ஒரு சூழ்நிலை, நல்ல வீடு, காரு, உத்தியோகம், வருமானம், மனைவி, மக்கள், அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சுகபோக வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு பகவான் சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவான் நம்மிடம் இருந்தால் உறுதியான துணிவாக நம்ம இருக்கலாம், கான்ஃபிடண்ட்டாக இருக்கலாம். லைஃப்பில் எதை கண்டும் பயப்படாமல் நம்ம சந்தோஷமாக கான்ஃபிடண்ட்டாக இருக்கலாம். மேலும் நம்மளுக்கு கம்பீரமான தோற்றத்தையும் சமயோத புத்தியும் சாதுரியமாக பேசக்கூடிய திறமையும் அளிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். நீங்கள் ஆசைப்பட்டது, நீங்கள் நினைச்சது எல்லாமே இளமையிலே அனுபவிக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் சின்ன வயசுல நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே கிடைக்கும், அனுபவிக்க முடியும். மிகப்பெரிய வளர்ச்சி, முன்னேற்றம், செல்வம், செல்வாக்கு தரக்கூடிய ஒரு சக்தி எதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். சுக்கிர பகவானை குறிக்கக்கூடிய எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு. ஸோ இந்த மூணு கிரகமும் இந்த seven eight six என்ற எண்ணில் இருக்குது. இப்போ இந்த செவன் எயிட் சிக்ஸுக்கான பண்புகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த நம்பருக்குள்ளே இந்த மூணு கிரகத்துடைய சக்தியை எப்படி கொண்டு வர்றது, அந்த கொண்டு வந்ததுக்கு பிறகு அந்த நம்பரை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்முடைய ஆசைகள், எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். அது எவ்வாறு செய்யணும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த செவன் எயிட் சிக்ஸ் என்ற நம்பரை நீங்கள் என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு தகடு, செப்பு தகடு, வெள்ளி தகடு, உங்களால் முடிஞ்சிச்சுன்னா உங்கள் வசதிக்கேற்ப ஒரு தகடில் செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னு எழுதிக்குங்க. அப்படி இல்லையா நெய் விளக்கில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு அந்த தீபத்தை ஏற்றி வசம்பை வச்சு ஒரு பேப்பரில் செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னு எழுதுங்க. இந்த மூணு ஆப்ஷனில் எது உங்களுக்கு தேவையோ, எது உங்களால் முடியுமோ அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் செவன் எயிட் சிக்ஸ் இந்த மூணு விஷயத்தில் எழுதிக்கிட்டீங்க. அதை வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மூணு கிரகங்களுடைய மந்திரங்களையும் அல்லது இந்த மூணு கிரகங்களுடைய பேரையும் நீங்கள் உச்சரித்தீங்க அப்படின்னா அந்த மூணு கிரகங்களுடைய சக்தி இந்த நம்பர்களுக்குள் அமைக்கப்படும், வைக்கப்படும், சேர்க்கப்படும். இது எத்தனை நாளைக்கு செய்யணும், எவ்வளோ முறை செய்யணும் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு அந்த செவன் எயிட் சிக்ஸுக்கு வந்து சக்தியை ஏற்றணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் செய்யலாம். ஒரே நாளில் கூட நீங்கள் செய்யலாம். இல்லை ஒவ்வொரு பிரம்ம முகூர்த்தத்திலும் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த செவன் எயிட் சிக்ஸ்ன்ற நம்பருக்கு சக்தி அதிகமாகும். அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் செய்கிற இடத்துலையோ, நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ, இல்லை உங்கள் கீச்சைன்லையோ, இல்லை உங்கள் பர்ஸ்லையோ, உங்கள் கல்லாப்பெட்டிலையோ, உங்கள் லாக்கர்லையோ, உங்கள் வீட்லையோ எங்கே வேணாலும் நீங்கள் வைக்கலாம். அப்படி வச்சிங்க அப்படின்னா அந்த செவன் எயிட் சிக்ஸுக்குரிய தன்மை, பண்பு உங்களுக்கு கிடைக்கும். செவன் எதை குறிக்குது? கேது பகவானை குறிக்குது. உங்களுக்கு ஞானத்தையும் பிரபஞ்சத்தினுடைய சக்தியையும் உங்களுடைய திறமையும் அது காட்டும். எயிட் எதை குறிக்குது? சனீஸ்வர பகவானை குறிக்கும். நல்லது கெட்டது நீங்கள் செய்கின்ற பலனை இரட்டிப்பாக உங்களுக்கு தரும். சிக்ஸ் எதை குறிக்குது? சுக்கிர பகவான், சுகபோக வாழ்க்கையை உங்களுக்கு தரும். இது மூணுத்தையும் அது கிரகச்சி உங்களுக்கு அளிக்கும். எந்த இடத்துல ஒன்றாலும் நீங்கள் வைக்கலாம். நீங்கள் இந்த இடத்துல வச்சா என் வாழ்க்கை முன்னேறும், உயரும் நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் அதை வைக்கலாம். இது முழுக்க முழுக்க நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். நம்பிக்கையோடு நீங்கள் இதை செய்யலாம். நம்பிக்கை மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நிம்மதியாக வாழ வைக்கக்கூடிய ஒரு விஷயம். நாளை என்பது நம்பிக்கைன்ற ஒரு விஷயத்தால் தான் நகருது. அதனால் நம்பிக்கையோட இந்த விஷயத்தை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள்.
இந்த பிரபஞ்சத்தையே த்ரீ சிக்ஸ் நைன் என்ற நம்பர் சிஸ்டத்துக்குள்ளே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சவர் டெஸ்லா என்ற ஒரு சயின்டிஸ்ட். இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே தான் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும்
த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு ஒரு பேட்டர்னில் அந்த விஷயத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், டூ ஃபோர் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் சிக்ஸ். ஒரு நாளைக்கு பகல் பன்னிரெண்டு மணி நேரம், இரவு பன்னிரெண்டு மணி நேரம், ஒன் ப்ளஸ் டூ த்ரீ, இந்த த்ரீ ப்ளஸ் சிக்ஸ் நைன். ஒரு நாளே த்ரீ சிக்ஸ் நைன்குள்ளே கொண்டு வந்துட்டோம். இதே போல் நீங்கள் வேற ஒரு விஷயத்துக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்முடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அது இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே தானே இருக்கும். அதை அடையணும் அப்படின்னா த்ரீ சிக்ஸ் நைன் என்ற பேட்டர்ன் என்ற முறையில் நம்ம செஞ்சோன்னா அந்த விஷயத்தை ரொம்ப ஈஸியாக நம்மளால் அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. பவர் ஆஃப் சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆழ்மனதின் அற்புத சக்தி. ஒரு விஷயத்தை நாம் ரொம்ப ஆழமாக நினைக்கும் போது அது நமக்கு கிடைக்கும், அது இயற்கை. அதே தான் நம்மளுடைய சாஸ்திரத்திலையும் சொல்லியிருக்காங்க. கடவுளிடம் பிரார்த்தனை செய்யும்போது நம்மளுடைய ஆசைகளும் விருப்பங்களும் அதிகமாக சொல்வதை விட ஒரே ஒரு ஆசையும் ஒரே ஒரு விருப்பத்தையும் நம்ம சொன்னோம் அப்படின்னா அது சீக்கிரம் நிறைவேறும் அப்படின்னு நம்மள பெரியவங்களும் சாஸ்திரத்திலும் சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் உங்களுடைய ஆசை, உங்களுடைய விருப்பம் எதுவாக இருந்தாலும் த்ரீ சிக்ஸ் நைன் என்ற பேட்டர்ன் முறையில் நீங்கள் செய்யும்போது நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அது எப்படி செய்யணும் அப்படின்னா, விடியற்காலையில் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மனிதனுடைய எண்ண அலைகள் அதிகம் இல்லாத அந்த நேரத்தில், இந்த உலகத்தில் அதிக வேகமான ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க, மனிதனுடைய எண்ணம் ஓட்டம் தான். அமெரிக்காவில் இருக்கிற நயகரா ஃபால்ஸை நினச்சிட்டு உடனே கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலையை நினைக்கக்கூடிய அளவுக்கு வேகமானது. ஒளியால் கூட இந்த அளவுக்கு வேகமாக போக முடியாது. அந்த எண்ண ஓட்டங்கள் மிகவும் குறைவாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் உங்களுடைய ஒரே ஒரு ஆசையை, விருப்பத்தை மிக ஆழமாக நம்பிக்கையுடன் மினிமம் த்ரீ டைம்ஸ், மேக்சிமம் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா த்ரீ வரணும். அத்தனை முறை உங்களுடைய ஆசையை நீங்கள் எழுத வேண்டும். Minimum three, maximum two nought one, three thousand, two thousand one, அது வரைக்கும் நீங்கள் போகலாம். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வரைக்கும் பிரம்ம முகூர்த்தத்தில் அதிகாலையில் மன வலிமையுடன் நம்பிக்கையுடன் நீங்கள் எழுத வேண்டும் ஒரே ஒரு ஆசையை. அடுத்து மதியம் மினிமம் சிக்ஸ், மேக்சிமம் ஆட் பண்ணிங்கன்னா ஆறு வரணும். அந்த அளவுக்கு எண்ணிக்கையில் நீங்கள் அதே ஆசையை மீண்டும் மதிய வேளையில் எழுத வேண்டும். அடுத்து இரவு நீங்கள் தூங்குவதற்கு முன்பு நீங்கள் கடைசியாக செய்ய வேண்டிய ஒரு வேலை இதுவாக வைத்துக்கொள்ள வேண்டும். மினிமம் நைன், மேக்சிமம் ஆட் பண்ணால் நைன் வரணும். அந்த அளவுக்கு கவுண்டிங் உள்ள நம்பர் அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய ஆசையை அதே ஆசையை மீண்டும் எழுத வேண்டும். இதை ஒரு நாள் விடியற்காலை, மதியம், இரவு இவ்வாறு செய்ய வேண்டும். உங்கள் ஆசை நிறைவேறும் வரை செய்ய வேண்டும். இந்த ஆசை வந்து பார்த்திங்கன்னா மினிமம் மூணு நாள், இல்லைனா ஆறு நாள், அதிகபட்சம் ஒம்பது நாள், இல்லைனா பதினெட்டு நாளில் கூட இது நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் முழு நம்பிக்கையுடன் உங்கள் எண்ணத்தையும் சிந்தனையும் ஒருநிலைப்படுத்தி
உங்களுடைய ஆசையை இந்த முறையில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எழுநூற்றி எண்பத்தி ஆறு முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது இந்த இரண்டு விதமான எண்கள் உங்களிடம் இருந்தால் உங்களுடைய அனுபவங்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.